எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
கோடீஸ்வராய நமக. வணக்கம். எனது சிவகுரு எல்லாம் வல்ல அந்த கோடீஸ்வரன் கொடுத்த நன்கொடை நமது ஞானேஸ்வரன் கணக்கன்பட்டியார் இருக்கின்றார் அல்லவா, அவர் என் வீட்டிற்கு வந்தது மாதிரி உங்கள் வீட்டிற்கும் வருவார். நான் சொல்கின்ற அமரத்துவமான தெய்வீகமான ஆலோசனைகளை மட்டும் நீங்கள் கொஞ்சம் செவிசாய்த்து கேளுங்கள். நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. இப்போ இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சுருக்கமாக உங்களுக்கு சொல்லி நமது கணக்கன்பட்டி ஞானேஸ்வரனை நமது வீட்டிற்கு நமது பூஜை அறைக்கு வரவழைக்கும் ஒரு அன்பு முறை, அமரத்துவ முறை, தெய்வீக முறை, அதிசய முறை, ஆனால் சுலபமான முறை. சுலபமான முறை என்று நாம் நினைத்தாலும் கூட அதை நாம் சில விதிகளின்படி செய்ய வேண்டியிருக்கின்றது. எனவே சுலபம் என்றாலும் மனது வைத்து செய்தால் மகேஸ்வரன், கணக்கன்பட்டி மகேஸ்வரன் மகிழ்ச்சியுடன் நமது வீட்டிற்கு வருவார். நான் பார்த்த தரிசனத்தை உங்களுக்கும் நீங்களும் கண்டுகளிக்கும்படி செய்வார். அதாவதுங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம் பாருங்க, அதுதாங்க நான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க. அந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே உங்களுக்கு நான் பல முறை சொல்லியிருக்கேன், அது இருக்கட்டும். ஆனால் நீங்கள் வந்து மூணு மணிக்கு எந்திரிக்க, மூணு மணிக்கு வந்து பெரும்பாலும் வந்து யாருமே எந்திரிக்க மாட்டாங்க. அப்போ தான் தூக்கம் நல்லா வர டைங்க, அது எனக்குன்னு தெரியும். அது சில பேர் தான் வந்து எந்திரிக்க முடியும். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு அஞ்சே கால் அஞ்சரை மணி அந்த மாதிரி எந்திரிங்க. எந்திரிச்சு என்ன பண்ணுறீங்கன்னா வந்து யூரின்லாம் போயிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பூஜையில் உட்காந்துருங்க. பூஜை அறையில் உட்கார்றப்ப நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, உங்களுக்குன்னு பூஜை அறை இல்லைன்னா கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்னடா அது நமக்கு வந்து பூஜை அறை இல்லையா அப்படிலாம் நினைக்க வேண்டாங்க. பூஜை அறைங்கிறது வெளிப்புற பூஜை அறையை விட்டுருங்க, உங்கள் மனத்தின் பூஜை அறையை பாருங்கள், உங்கள் உள்புற பூஜை அறையை பாருங்கள். இருந்தாலும் அதற்கு ஒரு அடையாளமாகத்தான் வெளிப்புற பூஜை அறையை சொல்கின்றேன். அந்த வெளிப்புற பூஜை அறையில அந்த வெளிப்புற போட்டோ இருக்கு பாருங்க. அதாவது கணக்கன்பட்டியாரோட போட்டோ நம்ம இதயத்து போ இதயத்துல உள்ள அந்த ஒரு இடத்துல அவரோட அழகான போட்டோ என்னைக்குமே இருக்குங்க. இருந்தாலும் அந்த வெளிப்புற அடையாளம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நமக்கு அந்த ஞானம் அதிகப்படியா வர்ற வரலையும் நமக்கு அந்த வெளிப்புற போட்டோவையும் வெளிப்புற பூஜை அறையும் ரொம்ப முக்கியங்க. புரியுதா? அதாவது இப்ப இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கோழி இருக்குல்ல, கோழி வந்து என்ன பண்ணுது, அதாவது அடகாத்து, அதாவது அந்த முட்டையை வந்து அடகாத்து குஞ்சு பொரிக்குதுங்க. அப்போ அடகாத்து குஞ்சு வெளியே வர்ற வரையிலையும் வந்து அந்த முட்டையோட ஓடு வந்து அவசியம் அதுக்கு தேவையா இருக்குங்க. புரியுதா? அதாவது ஒரு கோழியானது தனது முட்டையை தனது அன்பால் அடைகாத்து அந்த கூட்டிற்குள் இருக்கிற கோழி வெளியே வரும் வரையிலும் அந்த முட்டையின் ஓடு ஒரு முக்கியமான இன்றியமையாத அவசியமாக இருக்கின்றதுங்க. புரியுதா? இப்ப அந்த குறிப்பிட்ட மாசமோ குறிப்பிட்ட நாளோ வந்த உடனே என்ன ஆகுது, அந்த முட்டை ஓடு உடைஞ்சிருது, அல்லது உள்ள உள்ள குஞ்சு வளர்ந்து அதை உடைக்குது, அல்லது ரெண்டுமே சேர்ந்து நடக்குது அப்படி சொல்லலாங்க. புரியுதா? அதாவது குறிப்பிட்ட காலம் வந்த உடனே அந்த முட்டை ஓடு வந்து உடையுது, அல்லது உள்ள உள்ள குஞ்சு வந்து அதை முட்டிக்கிட்டு வெளியே வருதுங்க. இந்த ரெண்டுமே சேர்ந்து நடக்குது. அதுக்கப்புறம் அந்த முட்டை ஓடு தேவையில்லைங்க, தேவையில்லாமல் போயிடுது. அப்போ நம்ம நினைக்கலாமா, ஆகா காலங்காலமாக இந்த முட்டை ஓடு நம்மளை பாதுகாத்துச்சே, இப்போ இந்த முட்டை ஓடு நம்ம வந்து இன்னும் தொடர்ந்து பாதுகாக்கணுமே அப்படின்னு அந்த கோழி நினைக்குதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அந்த முட்டை ஓடுக்கும் அந்த தாய் கோழிக்கும் குஞ்சு கோழிக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயிருச்சுங்க. புரியுதா? அதுக்காக அந்த முட்டை ஓடு வந்து அவசியம் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. குறிப்பிட்ட பக்குவம் வர்ற வரையிலையும் அதுக்கு வந்து அந்த முட்டை ஓடு அவசியங்க. அப்போதான் அதை வந்து வெளிப்புற பயங்கரமான சூழ்நிலைகள்லேருந்து அந்த உள்ள உள்ள குஞ்சு வந்து பாதுகாக்கப்படும், அதுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்குங்க. அதே மாதிரி தாங்க நான் சொல்றது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு அஞ்சே காலுக்கு எந்திரிச்சு அந்த சின்ன சின்ன இயற்கை கடனை முடிச்சுட்டு உங்கள் பூஜை அறை, வெளிப்புற பூஜை அறைங்க. உங்கள் உள்புற பூஜை அறை வந்து குறிப்பிட்ட நாளில் வந்து பக்குவம் அடையுங்க. அது வரையிலும் வெளிப்புற பூஜை அறை முக்கியங்க. வெளிப்புற பூஜை அறையும் அந்த வெளிப்புற ஃபோட்டோவும் முக்கியங்க. நீங்கள் வந்து பூஜை அறையில் உட்காந்துட்டு, பூஜை அறை இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பூஜைன்னு எந்த இடத்துல விருப்பப்படுறீங்களோ அந்த இடத்துல உட்காருங்க. பூஜை அறை இல்லையேங்கிறத பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாங்க. புரியுதா? அந்த ஃபோட்டோவுக்கு முன்னால் உட்காருங்க. உட்காந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு விரிப்பு விரிச்சுக்குங்க. விரிப்பு விரித்து அந்த விரிப்பு மேலே உட்காருங்க. இல்லை கொஞ்சம் வயசானவங்களோ அல்லது உடல்நிலை சரியில்லாதவங்களோ விரிப்பில், அதாவது தரையில் உட்கார முடியாதுங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ணலான்ட்டு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சேர் போட்டு சேர் மேலே உட்காருங்க. அது தப்பே கிடையாதுங்க. பகவானுக்கு நாம் காட்டுற அன்பு தாங்க முக்கியம். புரியுதா? அந்த வெளிப்புற வெளிப்புற ஆக்ஷன் முக்கியம் இல்லைங்க. நீங்கள் ஒரு சேரில் உட்காந்துக்குங்க, இல்லை வந்து தரையில் விரிப்பு போட்டு உட்காந்துக்குங்க. ஆனால் நீங்கள் சேரில் உட்காந்தாலும் கால் பக்கம் அந்த குதிகாலுக்கு கீழே வந்து விரிப்பு போட்டு தாங்க இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து விரிப்பு இல்லாமல் நீங்கள் வந்து அமரக்கூடாதுங்க. அமர்றதா இருந்தாலும் சரி, சேரில் உட்காரதா இருந்தாலும் சரி, பாதத்துக்கு கீழே கண்டிப்பாக விரிப்பு வேணுங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது வந்து இந்த ஓசோன் படலம்ன்ட்டு.
ஓசோன் படலம் வந்து உங்களுக்கு ரொம்ப உதவி செய்யுதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இப்போ அதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் உட்கார்ந்துருக்க இடத்துக்கு முன்னால், அதாவது ஒரு ரெண்டு அடி மூணு அடி முன்னால் ஃபோட்டோவுக்கு, அதாவது கணக்கன்பட்டி பகவானுக்கும் ஃபோட்டோவுக்கும் நடுவில், அதாவது ஃபோட்டோவுக்கும் கணக்கன்பட்டி பகவான் ஃபோட்டோவுக்கும் நீங்கள் உட்கார்ந்துருக்கிற இடத்துக்கு நடுவில் ஒரு தீபத்தை ஏற்றிருங்க. புரியுதா? அந்த ஓசோன் படலம்னு சொன்ன பாருங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த தீபம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தீப ஒளிக்கதிர், அந்த தீபத்தில் நீங்கள் நெருப்பு ஏற்றுறீங்கல்ல, அந்த நெருப்புலேருந்து புறப்படுற கதிர்கள்ங்க உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு ஒரு கேரியர் வேவ் மாதிரி செயல்படுங்க. அதாவது இந்த ஓசோன் படலம்ங்கிறது அது ஒன்றுங்க, அது ஒரு கேரியர் வேவ் மாதிரி செயல்படுங்க. இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீங்கள் வந்து மறந்துடாமல் உங்களுக்கு முன்னால் ஒரு தீபம் ஒன்று ஏற்றிக்குங்க. அந்த தீபத்தில் உள்ள நெருப்பின் கதிர்கள் பிரபஞ்சம் வரையிலும் பாயுங்க. நீங்கள் அது அதுக்குன்னு அதுக்கு எல்லை கட்டாதீங்க. இந்த ஒளிக்கதிர்கள் அல்லது நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் இவ்வளோ தூரம் தான் பரவுங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து பண்ணாதீங்க, கற்பனை பண்ணாதீங்க. அதெல்லாம் வந்து கற்பனைக்கு எட்டாததுங்க. அந்த தீபத்தோட ஒளிக்கதிர்களோட பரவுதல் தன்மையும் உங்களுடைய பிரார்த்தனையின் பரவுதல் தன்மையும் இந்த பிரபஞ்சம் முழுவதும், ஏன் பிரபஞ்சத்திற்கு அப்பாலும் உள்ள வெட்டவெளிக்கு வெட்டவெளியிலும் கூட பரவலுங்க பரவுங்க. புரியுதா? அதாவது உங்களுடைய பிரார்த்தனையின் நீங்கள் பேசுகின்ற அந்த சொல்லும், அல்லது நீங்க பேசாம மனசுக்குள்ள பண்ணா கூட அது ஒண்ணுங்க. ரெண்டாவது அந்த தீபத்துல உள்ள அந்த நெருப்போட ஒளிக்கதிர்கள் இவைகளெல்லாம் பிரபஞ்சம் வரையிலும் பாய்ந்து பிரபஞ்சத்திற்கு அப்பாலும் கூட அந்த வெட்ட வெளியிலும் பாயும். புரியுதா? அப்படிங்கிறப்ப அது மகா சக்தி வாய்ந்ததுங்க. உங்களுக்கு எப்படி அந்த ஓசோன் படலம் வந்து அது ஒரு கேரியர் வேவ் மாதிரி செயல்படுதோ, அதே மாதிரி இதுவும் ஒரு கேரியர் வேவுங்க. அந்த தீப ஒளிக்கதிர்கள் அதுவும் உங்கள் பிரார்த்தனையோட வலிமை கம்மியாக இருந்தால் கூட இது கூட்டி கொடுக்குங்க. நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பண்ணால் கூட இது வந்து அதோட பவரை வந்து அதிகரித்து கொடுக்குங்க. புரியுதா? இப்போ நான் உங்களுக்கு மூணு விதமான இது சொல்லியிருக்கேங்க இந்த இதில். அதாவது உங்களுக்கு வெளிப்புற பூஜையும் முக்கியங்க. உள்புற பூஜை எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ தூரம் வெளிப்புற பூஜையும் முக்கியங்க. அதுக்கு உதாரணம் என்னன்னா அந்த முட்டை கதையை சொன்னாங்க. முட்டை, அதாவது கோழி வந்து எப்படி முட்டையை அடகு பார்த்து அடகாத்து குஞ்சு பொரிக்குது. குறிப்பிட்ட காலம் வரலையும் அந்த முட்டை ஓடு அவசியம் இல்லாமல் போயிடுது. ஆனால் அந்த காலம் வர்ற வரையிலையும் வந்து அந்த முட்டை ஓடுது தேவைப்படுது இல்லையா? அதனால பாதுகாப்பாக இருக்குது அந்த குஞ்சுக்கும், அந்த குஞ்சில் உள்ள ஒரு அந்த குஞ்சு உயிர் வாழ்கிறதுக்கும், அந்த குஞ்சில் வெளிப்புற அட்மாஸ்பியரில் உள்ள தீய தீயவைகள் பாதிக்காமல் இருக்கிறதுக்கும் அந்த முட்டை ஓடு தானே வந்து ரொம்ப பயங்கரமான பாதுகாப்பாக இருக்குது. புரியுதா? அந்த கதையை சொன்னாங்க. புரியுதா? அதனால் இதில் உள்ள நீங்கள் கான்செப்டில் நீங்கள் நினச்சி பாருங்கள். அதாவது ஒன்று முட்டை ஓடோட தன்மை அது முதல்ல வேண்டியிருக்கு, அப்புறம் வேண்டாத மாதிரி இருக்குங்க. அதுக்காக அலட்சியம் கிடையாதுங்க. நமக்கு அந்த ஞானம் வந்துடுதுங்க. அது வரலையும் வந்து வெளிப்புற பூஜையும் வேணும். அது ஒரு ஃபிலாசபி சொன்னாங்க. அதே மாதிரி ரெண்டாவது வந்து ஏற்கனவே சொன்னது வந்து என்ன, அதாவது இந்த ஓசோன் படலம் அது ஒன்று. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த இதுவும் முக்கியங்க. அதாவது ஒரு தீபம் ஒன்று ஏற்றிக்குங்க. அந்த தீபத்தோட நெருப்பில் உள்ள ஒளிக்கதிர்கள் அதோட பாயிரத்தன்மையும் நான் சொல்லிட்டேங்க. உங்களோட பிரார்த்தனையை கூட்டி கொடுக்கும். இந்த மூணு கான்செப்ட் இதில் சொல்லியிருக்குங்க. இதை நீங்கள் பண்ணுவீங்க. அதாவது எப்படி பண்ணுறீங்களோ அதையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது உங்களுடைய கோரிக்கைகளை திருப்பி திருப்பி ஒரு ஒன்பது முறை சொல்லுங்க. புரியுதா? அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க. அடுத்த பத்து நிமிஷம் வந்து சாண்டிங் பண்ணுங்க. அதாவது வந்து கணக்கன்பட்டி பகவானை வந்து நீங்கள் என்ன பேரில் நீங்கள் சொல்லுவீங்களோ அதை நீங்கள் உச்சரித்து அந்த ஒரு பேரை, அதாவது இப்போ வந்து என்ன நீங்கள் சொல்கிறீங்க, தப்பே இல்லைங்க. மூட்டை சாமின்னு சொல்கிறது தப்பு இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய பாவ மூட்டைகளை அவர் ஏற்றுக்கிறாருங்க. அதுக்காகங்க அவரே இந்த மூட்டைங்கிற பேர் அவர் உலகம் சொல்கிற மாதிரி வச்சுக்கிட்டாருங்க. புரியுதா? அதனால் உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த பேரை திருப்பி திருப்பி ஒரு பத்து நிமிஷம் உச்சரிங்க. அதாவது என்ன, மூட்டை சுவாமி மூட்டை சுவாமின்னு சொன்னாலும் சரி, இல்லை கணக்கன்பட்டி சாமி கணக்கன்பட்டி சாமி அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை கணக்கனார் கணக்கனார் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை ஞானேஸ்வரன் ஞானேஸ்வரன் சொன்னாலும் சரி, இல்லை கணக்கன்பட்டி ஞானேஸ்வரன் சொன்னாலும் சரி, அந்த ஒரு பேரை நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்களோ அதையே பத்து நிமிஷம் தொடர்ந்து சொல்லுங்க. புரியுதா? ஆக மொதல் பத்து நிமிஷம் உங்களோட பிரார்த்தனைகளை திருப்பி திருப்பி ஒன்பது முறை சொல்றீங்க. அடுத்த பத்து நிமிஷம் வந்து இந்த ஒரு பேரை சொல்லி கணக்கன்பட்டியார் பேரை சொல்லி சாண்டிங் பண்றீங்க. அந்த ஒரே இது. புரியுதா? இருபது நிமிஷத்துல பூஜை முடிஞ்சிருங்க. முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனே எந்திரிக்காம ஒரு நிமிஷம் அப்படியே பூஜையில் வந்து நீங்கள் வந்து கண்ணை மூடிடுங்க. கண்ணை மூடினா தான் கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். அப்புறம் அந்த இருபது நிமிஷம் முடிஞ்ச உடனே உடனே எந்திரிக்காம ஒரு நிமிஷம் அப்படியே அதே கண்ணை மூடிய நிலைமையிலே இருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எந்திரிச்சு உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்ல மறந்துட்டேனே, உங்களுக்கு பக்கத்தில் வலதுபுறத்தில் ஒரு துணியை விரிச்சு வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த விரிப்பில் தாங்க கணக்கன்பட்டி பகவான் உட்காருவாருங்க. அவர் இந்த பிரபஞ்சத்தில் எங்கேயோ இருக்கவர் உங்கள் பிரார்த்தனையை கேட்டு அங்கே வந்து உட்காருவாருங்க. அதை நீங்கள் ஆரம்பத்திலேயே பண்ணிடுங்க. அதாவது நீங்கள் வந்து எப்படி நீங்கள் உட்காடுறீங்களோ அதே மாதிரி அந்த உட்கார்ற டயத்திலேயே பக்கத்தில் உங்களுக்கு வலதுபுறத்தில் ஒரு மூணு அடி தள்ளி ஒரு விரிப்பை விரித்து வச்சிருங்க. புரியுதா? நீங்கள் சேரில் உட்காந்தீங்கன்னா கணக்கன்பட்டி பகவானுக்கும் ஒரு சேர் போட்டு அந்த பாதத்தில், அது அவர் பாதம் படுற இடத்துல ஒரு விரிப்பை விரிச்சிருங்க. இப்போ வந்து இதை நீங்கள் ஆரம்பத்திலேயே பண்ணிடுறீங்க, நீங்கள் உட்கார்றப்பே பண்ணிடுறீங்க. இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இப்போ முடிஞ்ச உடனே அந்த இருபது நிமிஷம் முடிஞ்ச உடனே நீங்கள் எந்திரிச்சு, அதாவது ஒரு நிமிஷம் கண்ணு மூடி அப்படியே உட்கார்ந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த வலதுபுறம் நிச்சயமாக அவர் உட்காந்துருப்பாருங்க. இந்த பூஜை முடிஞ்ச உடனே, பூஜை முடிஞ்ச உடனேயோ அல்லது பூஜை முடியறதுக்கு முன்னாடியே கூட உட்காந்துருப்பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவர் உருவத்தில் வேணாலும் இருப்பாருங்க, உருவம் இல்லாமல் வேணாலும் இருப்பாருங்க. நீங்கள் அந்த இடத்த தொட்டு கும்பிடுங்க. புரியுதா? அந்த இடத்துல அவர் சூட்சமாகவும் இருப்பாருங்க, உருவமாகவும் இருப்பார். அதான் நான் திருப்பி திருப்பி சொல்ல வர்றேன். புரியுதா? அதனால் அதை அந்த அதை தொட்டு கும்பிட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து எந்திரிச்சு ஃபோட்டோவுக்கு முன்னால், கணக்கன்பட்டி ஃபோட்டோ, பகவான் ஃபோட்டோவுக்கு முன்னால் சாஷ்டாங்கம் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க. நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த எரியிற தீபத்தை அணைச்சிருங்க அல்லது அணைக்காம இருங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆக இதாங்க பூஜை முடிஞ்சிருச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் ஒன்பது நாள் பண்ணுங்க. ஒன்பது நாளில் உங்களுக்கு வியத்த வியக்கத்தக்க மாற்றங்கள் கிடைக்குங்க. அதை அப்படியே ஒரு இருபத்தொரு நாள் கண்டினியூ பண்ணுங்க. மிச்சம் இருக்க சொச்ச பிரச்சனைகளை ஒழிஞ்சிருங்க. புரியுதா? இதை வந்து நீங்கள் வாழ்க்கை பூரா பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து பொன்னான நாளாக அமையுங்க. நன்றி. மறுபடியும் சந்திப்போம்.